இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது தான் ஃப்ளாக்ஸ் சீட்ஸ்ன்னு சொல்லப்படுற ஆளி விதைகள். இதில் ஃபைபர், அயர்ன், கால்சியம், மக்னீசியம் மற்றும் பல சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கிறதுனால இது உடலுக்கு முடி வளர்ச்சிக்கு மிகவும் சிறந்ததுன்னு சொல்லப்படுது. இப்போ இதை வச்சு ஒரு ஹேர் பேக் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதைகளை சேர்த்துக்கணும். 2 ஸ்பூன் ஆளி விதைகள் சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கு 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி அதை எடுத்து கொதிக்க வைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு அது கொதிக்கிற மாதிரி இருக்கும். அது கொதித்ததுக்கப்புறம் அந்த தண்ணி எப்படி இருக்கும்னு சொன்னாக்கா, நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அது ஒரு ஜெல் பதத்துக்கு மாறும். அது வந்து பார்க்கும் பொழுது நல்லாவே தெரியும். அந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு அதை வடிகட்டிடணும். சூடாக இருக்கும் பொழுதே வடிகட்டிட்டாக்கா எல்லா ஜெல்லும் வந்து கீழே இறங்கிடும். இல்லைனாக்கா ஆற விட்டாக்கா இன்னும் வந்து அதிகமாக ஜெல் ஃபார்ம் ஆகிடும். அப்போ வந்து உங்களுக்கு வடிகட்ட கஷ்டமாக இருக்கும். அதனால் சூடாக இருக்கும் பொழுதே வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு அதை நல்லா ஆற விட்டுக்கணும். இப்போ சூடாக இருக்குது. இது ஆற ஆற அந்த ஜெல் வந்து இன்னும் நல்லா திக்காகும். இப்போது அந்த ஜெல் பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதில் தேங்காய் எண்ணெய், ஆலுவேரா ஜெல் ரெண்டுத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணி நம்ம இதை வந்து தலையில் அப்ளை பண்ணணும். நம்ம தலையோட வேர்க்கால்கள் வரைக்கும் நல்லா
அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடணும்.
மைல்டு ஷாம்புவோ அல்லது சீயக்காயோ வச்சு நம்ம தலை குளிச்சுட்டு வந்தோன்னா நம்மளோட தலைமுடி நல்லா வளரும். நீங்களும் ட்ரை பண்ணி.